துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள். நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்ததை தொழுது கொள்ளுகிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் தொடர்ந்து நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, நாம நம்முடைய உள்ளத்துல நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் எப்படி அவரை நேசிக்க வேண்டும், நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் இருதயமும் திறக்கப்பட்ட நிலைமையில எப்படி அவரை நம்ம நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை குறித்து ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற இந்த சமாரியா ஸ்திரீயின் மூலமாய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிறிஸ்து நம்மை நேசிக்கும் போது அவர் நம்மை தேடி வருகிற தேவனாய் இருக்கிறார் என்பதை பார்த்தோம். அதே போல இந்த சமாரிய ஸ்திரீயுடைய வாழ்க்கையில அவளுடைய அவர் மேல் உள்ள நம்பிக்கையை அவளை கூட்டும்படியாய் அவளுடைய வாழ்க்கையில அந்தரங்கத்தில் இருக்க காரியத்தை கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். இப்போ வெளிப்படுத்தும் போது அவளுக்கு அப்படியே கூனி குறுகி அவள் அதை அவளுடைய வாழ்க்கையில நடக்கிறத அவர் சொல்லும் போது அவள் அங்கே வெட்கத்தோடு நிற்கிறாள். அதை பற்றி அவள் பேச விரும்பாமல் அவள் என்ன செய்றா, வேற அவளுடைய வேற சப்ஜெக்டையே டாபிக்கே மாற்றி அவள் சொல்லுகிறாள். உடனே என்ன சொல்றா, நீங்க வந்து எருசலேம்ல தான் போய் தொழுது கொள்ளணும்னு சொல்றீங்க, ஆனா நாங்க இந்த மலையில தொழுது கொண்டு இந்த மலையிலேயே நாங்க எங்க பிதாக்கள்லாம் நாங்க தொழுது கொள்றோமே அப்படின்னு சொல்லி அவள் வேற ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறாள். இயேசு கிறிஸ்துவோ இல்லை, திரும்பவுமாய் அவளுடைய அவர் பேசிக்கொண்ட கேட்ட காரியத்துக்கே திரும்பி வராம அவளை புரிந்து கொண்டு அவளுடைய என்ன பண்றாரு, அவளுக்கு அவர் பதில் அளிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இங்கே தான் அங்கே தான் தொழுது கொள்ளணும் அப்படின்னு இல்லை. ஆவியானவர் எங்கேயும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் வாசம் செய்கிற தேவன். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாருங்க, கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளுகிற தேவன். அவர் நல்லா நம்மளை அறிஞ்ச தகப்பனாய் இருக்கிறார், இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய பாவத்துல நம்ம கூனி குறுகி இருந்தாலும் அவர் நம்ம அன்பாய் நேசித்து நம்ம மேல அக்கறையோடு கூட நம்முடைய வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். அதனால நம்ம கில்ட்டியா நம்ம ஃபீல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம் தகப்பன் நம்மை மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து அவளுக்கு தொழுது கொள்ளுதல்னா என்ன, எப்படி நம்ம ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் என்பதை அழகா அவர் அங்க அந்த சமாரிய ஸ்திரீக்கு எடுத்து சொல்லுகிறதை நாம பார்க்கிறோம். இந்த இடத்துல அந்த இடத்துல நம்முடைய அப்படி என்று இல்லை. ஏன்னா நம் பெரிய தேவன், உலகத்தையே படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை ஒரு சின்ன இடத்துலயோ ஒரு சின்ன அறையிலையோ அல்லது ஒரு உருவத்திலேயோ அடக்கி வைக்க முடியாது. எங்கும் வியாபித்திருக்கிற சர்வ வல்லவர், அவருடைய பிரசனம் எல்லா இடத்துலயும் இருக்கிறது. அப்போ ஏன் நம்ம சபைக்கு போகணும் அப்படின்னா, அங்கு ஒரு மனமா நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்கும் போது அங்க தேவ பிரசனம் அதிகமாய் செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு ஐக்கியத்தோடு கூட 2 பேர் 3 பேர் நாமத்துல எங்க கூடி இருக்கிறார்களோ அவர் மத்தியில இருப்பேன் என்று சொன்ன தெய்வம், இப்போ நம்ம அவர் நாமத்துல கூடும்போது அந்த இடத்துல அவர் அங்கு அதிகம் வல்லமையோடு கூட செயல்படுகிறார் என்பதற்காக தான் நம்ம என்ன செய்றோம், சபை கூடி வருகிறோம். அப்போ நம்ம எந்த இடத்துல கூப்பிட்டாலும் அவர் அவருடைய பிரசன்னத்தினால நம்மை நிரப்புகிற தேவனாக அவர் இருக்கிறார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரம் அல்ல பாருங்க, தொடர்ந்து உண்மையான ஆராதனை என்பது என்ன அப்படின்றதும் இங்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்முடைய உண்மையான ஆராதனை என்பது வேதத்துல முதல் ஆராதனை ஆபிரகாம் செய்தது. எப்ப செய்தாரு? அவர் தன்னுடைய குமாரனை அங்க பலி கொடுக்க தன்னை அர்ப்பணித்த போது தன் முழு மனசோடு அர்ப்பணித்து தன்னுடைய பலிபீடத்துல, அந்த பலிபீடத்துல தன்னுடைய குமாரனை வைத்தார். அதுதான் உண்மையான ஆராதனை. அப்போ அங்க தெய்வதூதன் சொல்றான், அவன் மகன் மேல கையை போடாத, ஒரு சத்தம் வருகிறது. அப்போ அந்த இடத்துல உடனே ஆபிரகாம் தேவனை தொழுது கொள்ளுகிறார். இதுதான் வேதத்துல நம்ம வாசிக்கிற முதல் ஆராதனை. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறதுனா என்ன? நம்மள முழுவதுமாய் நம்ம ஆவி ஆத்மா சரீரத்தை அர்ப்பணித்து உண்மையான அன்போடு கூட அவரை நேசித்து பயத்தோடு பக்தியோடு நம்ம அவரை தொழுது கொள்றதுக்கு பேர் தான் ஆராதனை. ஏதோ நம்ம சும்மா பாடுறது கை தட்டுறது இது மாத்திரம் ஆராதனை அல்ல. ஆனால் நம்ம உண்மையோடு அர்ப்பணித்தலோடு ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாக அர்ப்பணிக்கிறது தான் உண்மையுள்ள ஆராதனைன்னு நம்ம வாசிக்கிறோம். ரோமர் 12:1 நம்ம வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து பாருங்க, எந்த இடத்துல நம்ம ஆராதிக்கிறோன்றதை அவரு அங்க முக்கியப்படுத்தல. எப்படி நம்ம எங்க நம்ம யாரை ஆராதிக்கிறோம், எப்படி ஆராதிக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமாக இங்கு நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசின இந்த வார்த்தைகளின்படி நம்ம வாழ ஜீவிக்க அவருடைய அனுக்கிரகத்துக்காக அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் அப்பா இன்னைக்கு தியானித்தது போல நீங்க ஆவியா இருக்கிறீங்க. ஆவியோடு உண்மையோடு உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு நீங்க கற்றுத்தருகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, தியாகத்தோடு எங்களுடைய சரீரத்தை எங்களுடைய ஆவி ஆத்துமாவை பலிபீடத்துல வைத்து கருத்தோடு உண்மையோடு உம்மீது உண்மையான அன்போடு கூட நாங்கள் ஆராதிக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளத்தை அறிந்து எங்கள் இரக்கத்தோடு எங்கள் வாழ்க்கையில நீர் செயல்படுகிறதுக்காக நன்றி ராஜா. நீர் அன்புள்ள தெய்வம் ஆண்டவரே, உம்மை போல தெய்வம் இல்லை. எங்கள் வாழ்க்கையை, இந்த சமாரிய ஸ்திரீயோட வாழ்க்கையை மாற்றின தெய்வன், எங்களுடைய வாழ்க்கையில உண்மையாய் எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறபடினால் நன்றி. உண்மையுள்ளவராய் நீர் இருக்கிறீரே, நன்றி. உடைய பலத்த கரத்துக்குள் எங்களை அர்ப்பணித்துக்கிறோம். நீரே வழி நடத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.